இருக்கீங்க. ஒருத்தன் என்ன பண்ணா, காட்டு வழியா அப்படியே பொழைக்கலாம்னு போனான் தேசாந்திரமா. நீங்களாம் இங்கே வந்துருக்கீங்க, தப்பிச்சிருக்கீங்க, பரவாயில்ல. ஊர்ல இருக்கிறவங்களாம் அப்படியே அந்த காலத்துல மூட்டை கட்டிக்கிட்டு அப்படியே போனா ரொம்ப தாகம் ஏற்பட்டது. ஒரு காட்டுக்குள்ள ஒரு பெரிய கிணறு. அந்த கிணறுல எட்டி பார்த்தா தண்ணி ரொம்ப ஆழமா இருந்தது. ஒரு 200-300 அடி இருக்கும் உள்ள. சரி, எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தவன் திடீர்னு உள்ள விழுந்துட்டான். ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே. அப்பதான் முருகா கிருஷ்ணா கோவிந்தா ராமா அப்படிம்பா. அது வரைக்கும் நயன்தாரா திரிஷா ரஜினிகாந்த் படம் எப்படி, புஷ்பா படம் நல்லா இருக்கா அப்படிம்பா. அது வரைக்கும் அங்கே அப்போ முருகா கந்தா கடம்பா பத்துமலை ஆண்டவா சிவனே அப்படிம்பா. துன்பம் வரும்போதான், முதுகு வலி வரும்போதான் முருகா முருகாம்பார். எல்லா தெய்வமும் வேண்டுவார். காத்தவராயா கருப்பராய சுவாமி காப்பாத்து, உனக்கு அதை பண்றேன் இதை பண்றேன். நேரா விழும்போது அந்த வழியா ஒரு பெரிய ஆலமரம் விழுது ஒன்று இருந்தது. அதை பிடிச்சுக்கிட்டார். யார் இந்த விழுந்த ஆளு. சரி, இப்ப கீழையும் விழுந்தா உயிர் போயிடும், மேலே போனா தப்பிக்க முடியாது, நடு காடு, இருட்டாயிடுச்சு. இவனும் கத்தி கத்தி பாக்குறான், காப்பாத்துங்கள் காப்பாத்து, ஹெல்ப் மீ ஹெல்ப் மீ அப்படின்னு. ஒருத்தங்கானோம், எல்லாம் நை தான் ஊ ஊன்னு உழ விட்டு மேலே வந்தா சாப்பிட்டுருவேன் அப்படின்னு. இப்ப நேரம் ஆக ஆக என்னாச்சு, இந்த ஆலமரத்தோட விழுத கருப்பலையும் வெள்ளலையும் குறிக்குது. எதை? ஆலமரத்து இவன் பிடிச்சிருக்கிற விழுத இந்த பக்கம் ஒரு கருப்பேலி, இந்த பக்கம் வெள்ளலி அப்படி குறிக்குது. கீழே ஒரு 2 அடிக்கு கீழே ஒரு கருணாக பாம்பு அப்படியே எந்திரிச்சு கொத்த பாக்குது. என்னடா இது, நமக்கு இப்படி ஒரு சோதனை நான் பார்த்ததே கிடையாது, இந்த மாதிரி ஒரு நிலைமை நான் பார்த்ததே கிடையாது. கீழே இறங்கினா பாம்பு கிடைக்கும், மேலே எலியும் கருப்பெலியும் வெள்ளலையும் கிடைக்குது. கொஞ்ச நேரத்தில் விழுது அந்து விழுந்துரும், கிணத்துல விழுந்துருவோம், என்ன பண்றது? சரி, இன்னைக்கு சாக போறது உறுதி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திடீர்னு ஒரு காத்து அடிச்சது. அவன் அந்த கிணத்துக்கு மேல ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்துல ஒரு தேன் கூடு இருந்தது. அந்த தேன் கூட்டுல ஒரு குச்சி பட்டு அந்த தேன் அடை கிழிந்தது. அங்கிருந்து அப்படியே தேன் ஒழுகியது. இவன் அப்படியே நாக்காச்சு அப்படின்னு சாப்பிட்டான். சாக போற நேரத்துல ஒரு ஆனந்தம். இப்ப நம்ம வாழ்க்கை அதே மாதிரி தான். எப்படி கீழே நம்முடைய பந்த பாசம் என்கிற நாகம் நம்மளை தீண்ட பார்த்து கொண்டிருக்கிறது, பகல் இரவு என்கிற காலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. வெள்ளலையும் கருப்பலையும் மாதிரி ரெண்டு எலியும் நம்முடைய ஆயுளை குறைக்குது. வயசு ஆக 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 எல்லாம் என்ன பண்றோம்? பிறந்த நாள் வாழ்த்துக்கள், ஹாப்பி பர்த்டே டு you. கட மண்டு. வயசு குறைஞ்சாதாயா மகிழ்ச்சி அடையணும். வயசு ஏற ஏற இதில் வேற many many returns of the டேவா. இந்த நாளில் வரணுமா? Many many returns of the டேவா. அதெல்லாம் மறக்கணும் தாயா அவன் வேற எங்கேயோ போய் உட்காந்துருக்கிறான். இந்த வாழ்க்கையை மறக்கணும் தானே. அதென்ன many many returns of the day.